ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த டிவார்மிங்கை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு தான் நான் ரெடி ஆனேன். பட் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ரொம்ப ஹெவி ரெயினாக இருக்குது, ரொம்ப மழையாக இருக்குது. ஸோ நம்ம டிவார்மிங் பண்ணி கலந்து வச்சாலும் கோழிகள் குடிக்கிறது டவுட்டு தான். ஸோ கொஞ்ச நாளைக்கு அந்த வீடியோவை தள்ளி வச்சு ஒரு 2-3 டேஸ்க்கு அப்புறம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ப்ரீட் பண்ணுற டைம். ஸோ இந்த ப்ரீட் பண்ணுற டைமில் பார்த்தீங்கன்னா, அதாவது நான் இப்போ ப்ரீட் பண்ணுற நேரம் நமக்கு எப்படா இது மஸ்துக்கு வரும் அப்படின்னு நினச்சிருந்த ரெண்டு பெட்டை மஸ்துக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ அதுக்கான சேவலை நம்ம தயார் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ அதை நம்ம ரெடி பண்ண போகிறோம், லோடு பண்ண போகிறோம். ஸோ லோடு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சேவல் கொஞ்சம் ஃபால்ட்டில் இருந்தது, அதாவது மெரிக்காமல் இருந்தது. ஏன்னா ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு. ஸோ மெரிக்காமல் இருந்ததை இப்போ மெரிக்க வச்சிருக்கிறோம். மெரிக்கிற வைக்கிற அளவுக்கு அவரை ரெடி பண்ணிட்டோம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெரிச்சு ஒரு பேட்ச் எடுத்து செக் பண்ணோம், கரு கூடலை. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கரு கூடுறதுக்கான மெடிசனை கொடுத்து அதை வந்து கொஞ்சம் சத்தான உணவுகளை கொடுத்து லோடு பண்ண போகிறோம். ஒரு 10 நாள் நல்லா லோடு பண்ணிவிட்டு அந்த 10 நாளுக்குள்ள பெட்டைகள் இன்னும் நல்லா மஸ்துக்கு வந்துடும். ஏன்னா இப்போ தான் மஸ்துக்கு வர நேரம். ஸோ குருஜி முடிஞ்சிருக்கு. ஸோ இன்னும் அந்த 10 நாள் இல்லை 7 நாள், கரெக்டாக ஒரு வாரம், அதிகபட்சமே ஒரு வாரம் தான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெட்டை ரொம்ப நல்லா மஸ்துக்கு வந்துடும். சேவலும் ரெடியாக லோடில் ஆகிடும், நல்லா ரத்தம் ஊறி சூப்பராக ஆகிடும். ஸோ இதை நம்ம மேட்ச் பண்ணி ஒரு ப்ரீட் பண்ண போகிறோம். அதை எப்படி லோட் பண்ண போகிறோம், அந்த சேவலுக்கு என்னென்னலாம் கொடுக்க போகிறோம், நான் என்னுடைய முறையை வந்து இதில் நான் உங்களுக்கு வீடியோவாகவே கூட காட்டுறேன். ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ப்ரீடர் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுலேயும் அந்த ப்ரீடருடைய குணாதிசயங்கள், அந்த சண்டையிடும் தோது, மனப்பிடிப்பு, பறக்கிற அந்த தோது, காலா முள்ளா இல்லை நேருக்கு போதா, பின்சோட்டி எடுக்குதா, கிராஸ் கட் அடிக்குதா, இல்லை ஏதாவது விசேஷமான தட்டுகள் பண்ணுதான்றதை கணிச்சு வைக்கக்கூடிய ஒரு திறமை பார்த்தீங்கன்னா ப்ரீடருங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது அதை வளர்க்குறவங்களுக்கு.
ஸோ இவங்க இதை கணிச்சு அதுக்கான பெட்டைகளை தேர்ந்தெடுத்து இந்த சேவலுக்கு இந்த பெட்டை தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணி இது ரெண்டுத்தையுமே இணைச்சி அதுலேருந்து முட்டைகளை எடுத்து அதுலேருந்து அடுத்த தலைமுறைகளை எடுத்து ஒரு எப்படி சொல்கிறது மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய ஒரு திறமை பார்த்தீங்கன்னா இந்த பிரீடருங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட பிரீடர்கள் வச்சிருக்கக்கூடிய ப்ரீடிங் சேவல் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு லோடு பண்ணி ரெடியாக வைக்கணும், எந்த அளவுக்கு ரத்தம் உடம்புக்கு கொடுக்கணும், எந்த அளவுக்கு சத்துக்களை கொடுக்கணும், எந்த அளவுக்கு ஒரு வீரியத்தை கொடுக்கணுன்றதுல ரொம்ப கன்ஃபர்மேஷனாக இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எல்லார்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பிரீடர் இருக்கும். ரொம்ப டாப் லைனாக இருக்கட்டும், இல்லை நிறைய களம் பறந்த சேவலாக இருக்கட்டும், ஏதோ ஒரு லைன் வச்சுருப்பாங்க. ஸோ அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் ஏஜ் பார் ஆகி மெரிக்க முடியல, மெரிச்சாலும் கரு கூடலை அப்படின்னும் போது நம்ம அதை எடுக்கக்கூடிய தயார் முறை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதாவது களத்துக்கு தயார் பண்ணுற அளவுக்கு இருக்காது, நார்மலாக தான் இருக்கும். பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீரியமான பொருட்களை கொடுத்து அந்த ப்ரீடரை பூஸ்ட் பண்ணி மெரிக்க வைக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம அதுக்கான எடுத்திருக்கக்கூடிய சேவலையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு மேட்ச் பண்ண ரெண்டு பெட்டைகளையும் காட்டுறேன். இந்த ரெண்டு பெட்டைகள் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் என்னோட சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சைக்கோவுடைய தங்கச்சி, சைக்கோடைய ஜோடால் பெட்டைகள், சைக்கோ கூட கூட பிறந்த ரெண்டு பெட்டைகள். 6 பெட்டை, 5 பெட்டையோ 4 பெட்டையோ இருந்துச்சு. அதில் ஒரு சிலருக்குலாம் கொடுத்து இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 3 பெட்டை இருக்குது. அதில் 2 பெட்டை மஸ்துக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ ப்ரீடிங்க்கு வெளியே சைக்கோ தான் இருக்கிறாரு. ஸோ அவர் மேலே போட முடியாது, இன்ப்ரீடிங் ஆகிடும். ஸோ இதை வந்து நம்ம வேற ஒரு சேவல் மேலே போட போகிறோம். ரங்கையும் உடைக்க போகிறோம். ஏன்னா பெட்டைகள் பார்த்தீங்கன்னா ஒன்று வால் தும்மர், ஏன்னா சைக்கோவே தும்மர் லைனேஜ் தான், வால் தும்மர், பீலால வால் தும்மர் வரும். இன்னொரு பெட்டை யாக்கூத் பீலா மாதிரி வரும். ஸோ நம்ம எடுத்திருக்கக்கூடிய சேவல் பார்த்தீங்கன்னா அதே கேட்டகரி அதே ஃபேமிலி தான், சருகா பீலா. ஸோ இந்த சருகா பீலால பார்த்தீங்கன்னா அப்ரோஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, தும்மர் வரத்துக்கும் சான்ஸ் இருக்குது. அதை இந்த பெட்டைங்க கூட மேட்ச் பண்ணும்போது தும்மர் அதிகபட்சமாக வரும். ஸோ பீலா அதிகமாக வரும், அப்ரோஸ் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி வந்திருக்கு அந்த சேவல் மேலே அப்ரோஸ், அதனால சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த கலவையை தான் நம்ம மேட்ச் பண்ண போகிறோம். ஸோ இப்போ சேவலை நம்ம கையில் எடுத்து அதுக்கு என்னென்னலாம் பண்ணுறோன்றதை நான் உங்களுக்கு காணொலியாகவே போடுறேன். ப்ளஸ் பெட்டைகள் ஆல்ரெடி லோடில் தான் இருக்குது, மஸ்துக்கு வந்துருச்சு கிட்டத்தட்ட வரட்டு. ஏன்னா அது குருஜியில் இருக்கும்போதே நான் லோடு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ சேவல்களுக்கு வந்து நம்ம என்னென்னலாம் கொடுக்க போகிறோம், என்னென்னலாம் லோடு பண்ணுறன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த சேவலை தான் நம்ம ப்ரீட் பண்ண போகிறோம் அந்த ரெண்டு பெட்டைக்கு. இவர் பார்த்தீங்கன்னா பெட்டைன்ற குணமே இல்லாமல், பெட்டையை மிதிக்கணுன்ற குணமே இல்லாமல் சுற்றிட்டு இருந்தவர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெட்டையை விரட்டி மிதிக்கிறாரு. பட் இருந்தாலும் நமக்கு கரு கூடணும். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 வகையான மூலிகை.
ஸோ இதை பற்றின முழு விவரம் என்னோட சேனல்லே நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், இயற்கை வழி வயகரான்னு சொல்லிட்டு, இயற்கை மூலிகை வயகரான்னு சொல்லிட்டு. ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இதில் என்னென்ன அளவு, இதோட நேம் எல்லாம் என்ன, இதை எப்படி கொடுக்கணும் அப்படின்ற டீட்டெயிலும் நான் சொல்லியிருப்பேன். ஸோ நமக்கு வந்து சேவல் வந்து பெட்டையை மிதிச்சா மட்டும் போதாது, கரு பிடிக்கணும். ஸோ கரு பிடிச்சாதான் அடுத்த தலைமுறை உருவாகும். அப்போ அந்த கரு பிடிக்கிறதுக்கு நம்ம இந்த மூலிகையை கொடுக்குறோம். எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பவுடர் ஆக்கி மலத்தேனில் கலந்து தினமும் ஒரு உண்டை கொடுக்கணும். இதை கொடுக்கறதுனால என்ன பயன்னு பார்த்தீங்கன்னா, விந்தணுக்கள் வந்து கெட்டியாகும், அந்த விந்தணுக்கள் உற்பத்தி அதிகமாகும், விந்தும் கெட்டியாகும். ஸோ இது கொடுத்து ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அத்திப்பழம், பேரிச்சம்பழம், கருப்பு திராட்சை, பாதாம், 2 ஏலக்காய், இதை வந்து நல்லா இடித்து கொடுக்கணும். சில பேர் கேட்பீங்க, என்னண்ணா இது நாஸ்டா வந்து இவ்வளோ கம்மி குவான்டிட்டியாக வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு. என்னுடைய தயார் முறையாக இருக்கட்டும், களத்துக்கு தயார் பண்ணுற முறையாக இருக்கட்டும், ப்ரீடிங்க்கு சேவலை தயார் பண்ணுற முறையாக இருக்கட்டும், எனக்கு ஃப்ரெஷ்ஷுன்றது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, நீங்கள் நிறைய வீடியோவில் நிறைய சோக்காளிங்களது பார்த்துருப்பீங்க. இந்த காலை நாஸ்டாவை வந்து மொத்தமாக இடித்து வச்சோ இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சோ 21 உண்டையை பிடிச்சி வைப்பாங்க. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அப்பப்போ எடுத்து எடுத்து அந்த கூலிங் போனதுக்கப்புறம் அந்த ஒரு ஒரு உருண்டையாக தினமும் கொடுத்துட்டு வருவாங்க. நம்ம கிட்ட அந்த சீன்லாம் கிடையாது. அன்னன்னைக்கு தேவையான குவான்டிட்டியை அன்னைக்கே இடித்து அன்னைக்கே கொடுப்போம். அதே மாதிரி மதியம் அந்த நான்வெஜ் கவுச்சியாக இருந்தாலும் அன்னைக்கு காலையிலே போய் வாங்கிட்டு வந்த பொருளை மட்டும்தான் நம்ம கொடுப்போம். அதை வாங்கி ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணுற சீன்லாம் நம்ம கிட்ட கிடையாது. நம்ம எந்த பொருளாக இருந்தாலும் அன்னன்னைக்கே கொடுக்கறது தான். ஸோ அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா உள் ஃபால்ட் எதுவும் வராமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொடுத்து சேவல்களுக்கு வந்து நம்ம ப்ரீடிங்க்கு ரெடி பண்ணுவோம். இதில் ஏன் ஏலக்காய் சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்மை விருத்திக்கு ஏலக்காய், இது ஏலக்காய்ன்றது வாசனை பொருள் மட்டும் இல்லை, ஆண்மை விருத்திக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இதில் மற்ற பொருள்லாம் பார்த்தீங்கன்னா ரத்த விருத்திக்கு தேவையான பொருள். ஸோ இதெல்லாம் கொடுக்கும்போது இது கூட அந்த நாட்டு மருந்து கலவையும் சேரும்போது சேவல் ரொம்ப வீரியமாயிடும். இதை இவரை வந்து ஒரு 10 நாளைக்கு உள்ளே அடைச்சி வச்சு தான் நம்ம இதை கொடுப்போம். இதை கொடுத்துட்டு இதை வந்து காலை உணவு, இது முடிச்சதுக்கு அப்புறம் மதியம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முட்டை, ஒரு நரம்பு. ஸோ 2 நாள் இல்லை 3 நாளுக்கு ஒரு தடவை ஒரே ஒரு மண்ணீரல் மட்டும் கொடுப்போம். ஸோ அந்த ப்ரீடிங் 10 நாளில் 2 மண்ணீரல் வந்துடும். இதை கொடுத்து முடிச்சு இந்த 10 நாளில் பெட்டை பார்த்தீங்கன்னா நல்லா மஸ்துக்கு வந்துடும். ஸோ கை வச்சதுமே உட்கார்ற கண்டிஷனுக்கு வரும். சேவல் ரொம்ப வீரியமாக இருக்கும், ரத்தம் புது ரத்தம் ஊறி இருக்கும், விந்தணுக்களோட உற்பத்தி அதிகமாக இருக்கும், விந்து நல்லா கெட்டியாக இருக்கும். ஸோ கருப்பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஏதுவாக ஒரு பக்குவத்துக்கு வந்திருக்கும். அப்போ நம்ம ப்ரீடிங் போடும்போது சூப்பரான மிதி, அந்த மிதி பார்த்தீங்கன்னா நல்ல அழுத்தமாக இருக்கும். அப்படி மிதித்து முட்டை கருவெடுத்து அடுத்த தலைமுறையை உருவாக்குவோம்.
வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ப்ரீடருக்கு என்னென்னலாம் பண்ணோம், என்னென்னலாம் கொடுத்தோம், எந்தெந்த நேரத்தில் கொடுக்கணும் அப்படின்றதையும் நான் அதில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி பெட்டைகளையும் பார்த்துருப்பீங்க. அதோடைய முக அம்சமும் இந்த சேவலுடைய முக அம்சமும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கும். பெட்டைகள் ரெண்டுமே தொட்டிக்கால் லைனேஜ், சேவல் வந்து நார்மலான லைனேஜ் தான். பட் என்னென்னா சேவல் பார்த்தீங்கன்னா பின்சோட்டியை சுத்தமாக எடுக்கும். இந்த சேவலுடைய களம் பார்த்தீங்கன்னா 3 களம் பறந்துருக்கு. இதோடைய பறக்கிற திறன் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் என்னோட இன்ஸ்டாகிராமில் அதோட வீடியோ நான் போட்டிருப்பேன், அதுலேயும் போய் பாருங்கள். ஸோ பெட்டைகளை பற்றி சொல்ல வேணாம், அதையும் இன்ஸ்டாகிராமில் இருக்குது. ஒரு மாதிரி அசராக அடிக்குங்க பெட்டைங்க. வீச்சு நல்லா இருக்கும், காலோடைய வீச்சு நல்லா இருக்கும், நல்லா விரிஞ்ச பஞ்சாவாக இருக்கும், நல்லா வீச்சு நல்லா இருக்கும். அருமையாக தட்டுங்க, தட்டி உட்கார வைக்குங்க பெட்டைங்க எல்லாமே. ஏன்னா சைக்கோட லைனேஜ் ஃபுல்லாகவே அடித்து உட்கார வைக்கிறது, தன்னோட காலு கீழே உட்கார வச்சிரும். அதே மாதிரி தான் அதோட பெட்டைகள் லைனேஜும். ஸோ அப்படிப்பட்ட பெட்டையை எடுத்து நல்ல ஒரு முள்ளுக்கு செய்யக்கூடிய திறமையாக பின்சோட்டியை சுத்தமாக எடுத்து அடித்து உட்கார வைக்கக்கூடிய ஒரு சேவல் மேலே தான் நம்ம போட போகிறோம். ஸோ இதோட வருங்கால பிள்ளைகள் எப்படி இருக்குன்றதை நம்ம இமேஜின் பண்ணி பார்த்தா ரொம்ப ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகிடும். ஸோ அதனால் அந்த அளவுக்கு நம்ம போக வேண்டாம். ஸோ இந்த வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் என்னென்னலாம் கொடுத்துன்றதை நீங்களும் உங்ககிட்ட ஒரு ப்ரீடர் இருந்தால் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த மேட்சிங்ன்றது ரொம்ப முக்கியம். நான் மேட்சிங்கை பற்றி ஆல்ரெடி என்னோடய சேனலில் வீடியோ போட்டிருப்பேன், அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைனாலும் நீங்கள் போய் பாருங்கள். ஸோ இதுதான் நம்ம பண்ணக்கூடிய மேட்சிங், இதுதான் நம்ம பண்ணக்கூடிய லோடிங். இப்படி தான் நம்ம சேவலை தயார் பண்ணுவோம் ப்ரீடிங்காக. ஸோ வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.